நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது அமிலங்களின் வேதி பண்புகள் தான் நம்ம பார்க்குறோம். பொதுவாகவே அமிலங்களுடைய வினைச்செயல் தொகுதி அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். R C double bond O single bond O H அப்படி தான் நம்ம பார்த்துட்டோம். இதை நம்ம கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸில் ஃபர்ஸ்ட்டு இந்த R C double bond O single bond ஓஹெச்ல இந்த ஆக்சிஜனுக்கும் இந்த ஹைட்ரஜனுக்கும் இடையில இந்த பாண்ட் பிரேக் ஆகிற மாதிரி ரியாக்ஷன் பார்க்க போகிறோம், வினைகள் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா இந்த ஓஹெச் பாண்ட், இந்த பாண்ட் வினைப்பிள்ளி பிளவுபட்டு வினை நடக்கிற மாதிரி வினைகள் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த சிஓஓஹெச் குரூப், இந்த சிஓஹெச் குரூப் வினையில் ஈடுபடுற மாதிரி நம்ம வினைகள் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா இந்த ஆல்கைல் பார்ட் இவங்க வினையில் ஈடுபடுற மாதிரி வினைகள் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த ஓஹெச் இந்த பாண்டு பிரேக் ஆகிறாங்க, ஓகேவா? இந்த பாண்டு பிரேக் ஆகிற மாதிரி தான் ரியாக்ஷன் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ ஓஹெச் பிணைப்பு பிளவுறும் வினைகள், ஓகேவா? அப்போ நம்ம ஆசிட் எடுத்துட்டோம், அமிலம் எடுத்துட்டோம். அதோடைய பொதுவான வாய்ப்பாடு ஆர்சிஓ ஓஹெச். யார் கூட நம்ம வினைப்படுத்துறோம் பாருங்க, சோடியம் ஹைட்ராக்சைடு கூட வினைப்படுத்துறோம். எந்த பாண்டு பிரேக் ஆக போகுது? இந்த ஓஹெச் பாண்டு பிரேக் ஆக போகுது. அப்ப எப்படி பிரேக் ஆகுங்க சார் அப்படின்னா, இந்த ஆக்சிஜனுக்கு இந்த ஹைட்ரஜனோட எலக்ட்ரான் நெகட்டிவிட்டி அதிகம். அப்ப எலக்ட்ரானை கெயின் பண்ணிடுவாங்க. அப்ப இவங்க நெகட்டிவாகவும் இவங்க பாசிட்டிவாக வெளியில போயிடுவாங்க. அப்ப என்ன குரூப் வெளியில போகுது பாருங்க, என்ன அயான் வெளியில போகுது? ஹெச் பிளஸ் அயான் வெளியில போகுது. ஹெச் பிளஸ் அயானை கொடுத்தா அவங்க ஆசிட் தானே, இதெல்லாம் நம்ம ஆசிட் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம சிஓஹெச் குரூப் வந்தாலே அவங்க ஆசிட் தான், அதுவும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்போ அந்த ஹெச் பிளஸ் வெளியில போறாங்க. அப்ப இங்கிருந்து யார் வந்து இங்க ரியாக்ஷன் ஆக போறாங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா Na plus O H minus தானே, சோடியம் ஹைட்ராக்சைடு தானே இவங்க. NaOH அப்படிங்கிறவங்க யாரு? Sodium hydroxide. இவங்க சோடியம் அயானாவும் ஹைட்ராக்சைடு அயானாவும் டிசோசியேட் ஆவாங்க, பிரிகை அடைவாங்க. அப்போ இந்த O minus கூட யாரு வந்து கம்பைன் ஆக போறாங்க? இந்த Na plus. அப்போ அந்த ஓஹெச் மைனஸ் கூட யார் சேர போறாங்க? இந்த H plus. அப்போ H two வெளியில போயிடும். அப்போ சோடியம் சால்ட் கிடைச்சிடும், கார்பாக்சிலிக் அமிலத்தோடைய சோடியம் உப்பு நமக்கு கிடைச்சது, ஓகேவா? இது ஒரு ரியாக்ஷன் நம்ம பார்க்குறோம். அது ஓஹெச், இந்த ஓ ஆக்சிஜன் ஆட்டமுக்கும் ஹைட்ரஜன் அணுவுக்கு இடையில இருக்கிற அந்த பாண்ட் பிரேக் ஆகிற மாதிரியான ரியாக்ஷன்ல இவங்க ஒன்று. அடுத்தது பாருங்க, ஆசிட் கூட நம்ம சோடியம் பைகார்பனேட் ரியாக்ஷன் பண்றோம், வினைப்படுத்துறோம். இவங்க சோடியம் ஹைட்ராக்சைடு, ஓகேவா? ரெண்டாவதா பார்க்கக்கூடியது பாருங்க, சோடியம் பைகார்பனேட் இல்லைன்னா சோடியம் ஹைட்ரஜன் கார்பனேட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்கேயும் யார் வந்து ரியாக்ஷன் ஆக போறாங்கன்னா சேம் அதே ரியாக்ஷன் தான். இந்த ஆக்சிஜன் ஹைட்ரஜன் பாண்ட் பிரேக் ஆக போகுது. இந்த இவங்க நெகட்டிவ் ஆக போறாங்க, இவங்க பாசிட்டிவ் ஆக போறாங்க. இந்த நெகட்டிவ் கூட இந்த Na plus வந்து அட்டாச் ஆக போகுது, ஓகேவா? அப்போ ஆர்சிஓஓ என்ஏ கிடைச்சிடும். பிளஸ் இங்கேருந்து வர போ இங்கேருந்து பாருங்க யார் வந்து ரியாக்ஷன் ஆக போறாங்கன்னா இங்கேருந்து ஓஹெச் வெளியே வரப்போகுது, பிளஸ் ஹெச் பிளஸ் வெளியே போற போற போறாங்க. அப்போ ஹெச் டூ வெளியில போயிடும். அப்போ இங்கேருந்து ஹைட்ரஜன் வெளியில போயிடுச்சு, ஒரு ஒரு ஆக்சிஜன் போயிட்டாங்கன்னா சிஓ டூ இருப்பாங்க, சிஓ டூ கேஸ் வெளியில போயிடும்.
ஓகேவா? அப்போ இங்கே இந்த டெஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான டெஸ்ட். இதை ஏன் சார் நீங்கள் ரொம்ப முக்கியமான சோதனைன்னு சொல்றீங்கன்னா, ஒரு அமிலம் ஒரு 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 டெஸ்ட் டியூப்ல ஒரு லிக்யூட் நம்ம மட்டும் கொடுத்துட்டாங்க, ஓகேவா? இல்லைன்னா பவுடர் ஃபார்ம்ல கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது அமிலமா இல்லையான்னு கண்டுபிடிக்கிற டெஸ்ட் இந்த டெஸ்ட் தான், சோடியம் பைகார்பனேட் டெஸ்ட். ரொம்ப ரொம்ப முக்கியம் அமிலத்துக்கான டெஸ்ட் என்ன அப்படிங்கிறது. ஓகேவா? அமிலம் பிரசன்ட் ஆகிக்குதா, அமிலம் இருக்குதா இல்லையாங்கிறத நம்ம சோடியம் கார்பனேட் டெஸ்ட் மூலியமா கண்டுபிடிச்சிடலாம். Sodium bicarbonate test. அப்போ சோடியம் பைகார்பனேட் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ண உடனேயே அது அமிலமாக இருந்துச்சுன்னா உடனடியாக நுரைத்து பொங்கிடும். அந்த நுரையில யார் வெளியே வந்துருவாங்க அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு கேஸ் வெளியில போயிடும். அப்போ கார்பன் டை ஆக்சைடு கேஸ் வந்து வெளியில போகுது அப்படின்னாவே கண்டிப்பாக அங்கே என்ன இருந்திருக்கணும், அங்கே ஆசிடாக இருந்திருக்கணும். இது கார்பாக்சிலிக் ஆசிடாக தான் இருந்திருப்பாங்க. அந்த ஆசிட் கூட மட்டும்தான் சோடியம் பைகார்பனேட் நம்ம போடுறப்போ நுரைத்து பொங்குதல் உடனடியாக நடக்கும். ஓகேவா? இது ரொம்ப முக்கியமான சோதனை. அமிலத்தை அமிலத்தை கண்டறிவதற்கான சோதனையில இவங்களும் ஒண்ணு. வேற என்ன சோதனைகள் மூலியமாக சார் நம்ம அமிலத்தை கண்டறியலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எஸ்டர் ஆக்குதல் வினை. ஒரு அமிலத்து கூட ஒரு ஆல்கஹால் சேர்த்தா என்ன கிடைக்கும்? எஸ்டர் கிடைக்கும். அந்த எஸ்டர் என்ன ஸ்மெல்லாக இருக்கும் அப்படின்னா பழம் மணம் உடையது, பழம் ஃப்ரூட்டி ஸ்மெல். ஓகேவா? பழம் மணங்கள், பழம் மணம் உடையது. அந்த ஸ்மெல் வச்சு கண்டுபிடிச்சோம்னா அது அமிலம் தான் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இன்னொன்று litmus paper test, litmus paper சோதனை. ப்ளூ கலர் லிட்மஸ் பேப்பர் எடுத்துட்டு நம்ம ஒரு ஆசிட் ஆசிட் சொல்யூஷனில் டிப் பண்ணி எடுக்கிறப்போ ப்ளூ கலர் என்னவா மாறும், ரெட் கலராக கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னா அது அமிலம் நம்ம சொல்லுவோம். இந்த அமிலத்துக்கான சோதனைகள் இந்த மூணு ரொம்ப முக்கியம். சரி, அடுத்தது பாருங்க, இந்த ரெண்டு ரியாக்ஷன் வந்து இந்த ஓஹெச் பாண்ட் பிரேக் ஆகிறது பார்த்துட்டோம். அடுத்தது பாருங்க, ஒரு ஆசிட் கொண்டு போய் நம்ம வாட்டர்ல போடுறோம் அப்படின்னா, நீர்ல நம்ம சேர்த்துறோம் அப்படின்னா, அந்த நீர்ல சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த நீருக்குள்ளார நீருக்குள்ளார இந்த ஆசிட் என்னவா மாறுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி தானே மாறுவாங்க. சிஹெச் த்ரீ சிஓஓ மைனஸ் தான் ஃபர்ஸ்ட் தான் நம்ம பார்த்துருக்குறோம். ஆர் சப்போஸ் சிஹெச்னு எடுத்துக்கலாம், இல்லை ஆர், அப்போ ஆர் சிஓஓ மைனஸ் ஆகும் பிளஸ் ஹெச் பிளஸ் ஆகும் மாறிடுவாங்க. அப்போ ஹைட்ரஜன் அயான், இது கார்பாக்சிலேட் அயான், இந்த மாதிரி மாறிடுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்றோம்னா இந்த ஃபார்முலாக்கு இந்த ஈக்குவேஷன் பார்த்துக்கிறோம் இல்லையா, அந்த ஈக்குவேஷனுக்கு கேஏ வேல்யூ எழுதுறோம். கேஏனா என்னங்க சார் அப்படின்னா என்ன, பிரிகை மாறிலி. கேங்கிறது பிரிகை மாறிலி. யாருக்கு பார்க்குறோம்? அமிலத்துக்கு பார்க்குறோம். அதான் கேஏ, ஏங்கிறத ஆசிட்டை நோட் பண்றாங்க. அப்போ அமிலத்தின் பிரிகை மாறிலி நம்ம எழுத போறோம். அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா, இந்த வினையில ப்ராடக்ட் யாரு? வினை விளைபொருள். வினை விளைபொருளை ஃபர்ஸ்ட் எடுத்துக்க போறோம் மேல. ஓகேவா? வினை விளைபொருள் யாரு? ஆர்சிஓஓ மைனஸ். இந்த பிராக்கெட் எதை நோட் பண்றாங்க? கான்சன்ட்ரேஷன், அதாவது செறிவை நோட் பண்றாங்க. மோலார் செறிவை நோட் பண்றதா யாரு? இந்த ஸ்கொயர் பிராக்கெட். அப்போ ஆர்சிஓஓ மைனஸ் உடைய மோலார் செறிவு இன்டூ ஹெச் பிளஸ் அயனுடைய மோலார் செறிவு டிவைடட் பை இந்த ரியாக்டன்ட் யாரு? வினைபடுபொருள் அமிலத்தின் மோலார் செறிவு இன்டூ நீரின் மோலார் செறிவு. இந்த வினையில நீர் தான் நம்ம அதிக அளவு எடுத்துக்கிறதுனால நீரை நம்ம எடுத்துக்க விட்டுற போறோம், அதோடைய செறிவை நம்ம விட்டுற போறோம். அப்ப நமக்கு என்ன கிடைச்சிடும்? K is equal to molar concentration of molar செறிவு ஆர்சிஓஓ மைனஸ் ஹெச் பிளஸ் அயனுடைய மோலார் செறிவு டிவைடட் பை ஆசிடோடைய மோலார் செறிவு எடுத்துக்குவோம். அப்போ இதை நம்ம இவங்களுக்குன்னு ஒரு வேல்யூ வந்திருக்கும், மோலார் செறிவு வேல்யூ எவ்வளவோ நம்ம அதை அப்ளை பண்ணணும். இங்கே ஹைட்ரஜனுடைய மோலார் செறிவு வேல்யூ அப்ளை பண்ணணும், ஆசிடோடைய மோலார் செறிவு அப்ளை பண்ணீங்கன்னா நமக்கு ரெண்டு வேல்யூ நம்ம மல்டிப்ளை பண்ணி இந்த வேல்யூ நம்ம டிவைட் பண்ணோம்னா ஒரு வேல்யூ கிடைக்கும், அது கேஏ மதிப்பு கிடைக்கும். அப்போ இந்த வினைக்கான ஒரு கேஏ மதிப்பு கிடைக்கும்.
ஓகேவா? அப்ப யார் ஒருத்தங்களுக்கு அந்த கேஏ மதிப்பு அதிகமா, கேஏங்கிறது என்னது? பிரிகை மாறிலி, அமிலத்தின் பிரிகை மாறிலி, மறக்கக்கூடாது. ஓகேவா? அப்போ அமிலத்தின் பிரிகை மாறிலி கேஏ மதிப்பு யார் ஒருத்தங்களுக்கு அதிகமோ அந்த அமிலம் வலிமையான அமிலமா இருந்திருக்கும். அப்போ அமிலத்தன்மையும் அதிகமா அதிகரிக்கும் பாருங்க. கேஏ மதிப்பு அதிகரிக்கும் போது அமிலத்தன்மையும் அதிகரிக்கும். ஸ்ட்ராங் ஆசிட்டா இருந்திருப்பாங்க, வலிமையான அமிலமா இருந்திருப்பாங்க. ஓகேவா? கேஏ வேல்யூ எப்படி எழுதுறோம் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. கேஏ வேல்யூ அதிகமாச்சுன்னா, கேஏ உடைய மதிப்பு அதிகமாச்சுன்னா அமிலத்தன்மையும் அதிகமாகும். அடுத்து பாருங்க, பிகேஏ அப்படிங்கிறத பார்க்குறோம். பிகேஏ அப்படிங்கிறது potential of dissociation constant of acid, அமில பிரிகை மாறிலியின் நிலை ஆற்றல் தான் இது பிகேஏ. அப்ப கேஏவும் பிகேஏ ஒன்னாங்க சார், அப்படி கிடையாது. கேஏ அப்படிங்கிறது பாருங்க, சப்போஸ் பிகேஏ அப்படிங்கிறது பாருங்க, கேஏக்கு மைனஸ் மைனஸ்ல இருக்கிறாங்க. ஓகேவா? அப்போ மைனஸ் லாக் கேஏ, பிகேஏ எதுக்கு ஈக்குவல்னா மைனஸ் லாக் கேஏக்கு ஈக்குவல். ஓகேவா? அப்ப பிகேஏ அதிகமாச்சுன்னா கேஏ என்ன ஆயிடும்? கம்மியாயிடும். பிகேஏ பாசிட்டிவா இருந்தாங்கன்னா, அதிகமானாங்கன்னா கேஏ வேல்யூ என்ன ஆயிடும்? குறைஞ்சிடும். அப்ப இங்க என்ன கான்செப்ட்னா, கேஏ மதிப்பு ஒரு ஒரு சேர்மத்துக்கு அதிகமா இருந்துச்சுன்னா, கேஏ மதிப்பு, ஓகேவா, கேஏ மதிப்பு ஒருத்தங்களுக்கு ஒரு சேர்மத்துக்கு அதிகமாச்சுன்னா அவங்களுக்கு அமிலத்தன்மை அதிகமா இருக்கும், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதுவே பிகேஏ மதிப்பு ஒரு சேர்மத்துக்கு அதிகமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அமிலத்தன்மை குறைஞ்சிரும், அவங்களுக்கு அமிலத்தன்மை கம்மியா இருக்கும். அப்ப பிகேஏ மதிப்பு அதிகமாகும் போது அமிலத்தன்மை குறைகிறது. எக்ஸாம்பிளா பாருங்க, இவங்க பென்சோயிக் ஆசிட், பென்சினிங்ல ஆசிட் வந்துக்குதா, அப்ப பென்சோயிக் அமிலம். இந்த பென்சோயிக் அமிலம் தான் இதுவும். பென்சோயிக் அமிலம்ல எக்ஸ்ட்ரா யார் வந்துக்கிறாங்க? என்ஓ டூ வந்துக்கிறாங்க. இந்த என்ஓ டூ என்ன மாதிரியான கேரக்டர் இருக்கும், எந்த மாதிரியான பண்பு அவங்க இருக்கும்? எலக்ட்ரான் கொடுக்குற பண்பு இருக்குமா, எலக்ட்ரான் எடுத்துக்கூடிய பண்பு இருக்குமான்னு பாத்தீங்கன்னா இந்த என்ஓ டூ அப்படிங்கிற எலக்ட்ரான் எடுத்துக்கூடிய பண்பு இருக்கும். அவங்கள தான் நம்ம மைனஸ் ஐ குரூப்னு சொல்லுவோம். யார் ஒருத்தங்க எலக்ட்ரானை எடுத்துக்கிறாங்களோ அவங்கள நம்ம மைனஸ் ஐ தொகுதிகள் அப்படின்னு சொல்லுவோம். யார் ஒருத்தங்க எலக்ட்ரானை கொடுக்குறாங்களோ அவங்கள நம்ம பிளஸ் ஐ தொகுதிகள் அப்படின்னு சொல்லுவோம். பிளஸ் ஐ தொகுதிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அப்போ என்ஓ டூ அப்படிங்கிறவங்க எலக்ட்ரான் எடுத்துக்கக்கூடிய தொகுதிகள். பிளஸ் ஐ குரூப் அப்படிங்கறத பாருங்க, பிளஸ் ஐ தொகுதிகள் அப்படிங்கிறது மெத்தில், மெத்தில் எத்தில் இவங்கெல்லாம் யாரு? எலக்ட்ரானை கொடுக்கக்கூடிய தொகுதிகள். ஓகேவா? அப்ப இது பென்சோயிக் ஆசிட். பென்சோயிக் அமிலத்துல எக்ஸ்ட்ராவா ஒருத்தங்க அட்டாச் ஆயிக்கிறாங்க, யாரு? என்ஓ டூ. அவங்க பாரா பொசிஷன்ல அட்டாச் ஆயிக்கிறாங்க, அவங்க மைனஸ் ஐ தொகுதி. இதுவும் பென்சோயிக் அமிலம் தான். இந்த பென்சோயிக் அமிலத்துல எக்ஸ்ட்ராவா அட்டாச் ஆயிக்கிறவங்க யாரு? மெத்தில் குரூப். இந்த மெத்தில் அப்படிங்கிறவங்க யாரு? பிளஸ் ஐ தொகுதி. இப்ப பிகேஏ மதிப்பு கொடுத்துட்டாங்க. பிகேஏ மதிப்பு இவங்களுக்கு நாலு புள்ளி நாலு ஆறு, இவங்களுக்கு நாலு புள்ளி ஒன்னு ஒன்பது, இவங்களுக்கு மூணு புள்ளி நாலு ஒன்னு. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்த உடனே யாருக்கு அமிலத்தன்மை அதிகம் சொல்லி கேட்கறாங்க. இவங்க மூணு பேத்துல, இவங்க மூணு பேத்துல யாருக்கு அதிகம், எங்க வேல்யூ ரொம்ப அதிகமாகுதோ அதை தான் நம்ம அதிகம் சொல்லிடுவோம். அப்படி கிடையாது. பிகேஏ வேல்யூ யாருக்கு ரொம்ப அதிகமோ இவங்க மூணு பேத்துல இவங்களுக்கு தான் அதிகம். அப்ப பிகேஏ வேல்யூ இவங்களுக்கு அதிகம்னா இவங்களுக்கு அமிலத்தன்மை என்ன ஆயிடும்? குறைஞ்சிடும், அமிலத்தன்மை கம்மியா இருக்கும்னு அர்த்தம். யார் ஒருத்தங்களுக்கு பிகேஏ வேல்யூ ரொம்ப கம்மியா இருக்குதோ அவங்களுக்கு தான் அமிலத்தன்மை அதிகமா இருக்கும். இப்ப த்ரீ பாயிண்ட் ஃபோர் ஒன்னுங்கிறது தான் பிகேஏ வேல்யூ கம்மி. அப்ப இவங்களுக்கு தான், இவங்க மூணு பேர்த்தையும் நம்ம கம்பேர் பண்ணி பாக்குறப்ப இவங்களுக்கு அமிலத்தன்மை அதிகம். ரெண்டாவதா யாருக்கு, இவங்களை விட இவங்களுக்கு அடுத்தது யாருக்கு அதிகம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு, இவங்க ரெண்டு பேர்த்த விட இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. ஓகேவா? இந்த வேல்யூ வச்சு நம்ம நோட் பண்ணிடக்கூடாது. ஓகேவா?
சரி, அடுத்தது பாருங்க, மைனஸ் ஐ தொகுதிகள் அதிகரிக்கும் போது மைனஸ் ஐ தொகுதி அப்படிங்கிறது யாரு? இந்த மாதிரி தொகுதிகள் எலக்ட்ரானை எடுத்துக்கக்கூடியவங்க, பென்சின் ரிங்ல இருந்து எலக்ட்ரானை எடுத்துக்கக்கூடியவங்க, அவங்க தான் மைனஸ் ஐ தொகுதிகள். சார் பென்சின் ரிங் மட்டுமாங்க சார்னா அவங்க யார் கூட போய் அட்டாச் ஆகுறாங்களோ அங்க இருந்து எலக்ட்ரானை எடுத்துக்குவாங்க. ஓகேவா? அவங்களாம் மைனஸ் ஐ தொகுதிகள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மைனஸ் ஐ தொகுதி இப்போ இங்க ஒன்னு இருக்கா, ஒரு என்ஓ டூ இருக்கு, இன்னொரு என்ஓ டூ நான் போடுறேன். ஓகேவா? இன்னொரு என்ஓ டூ நான் இங்க போடுறேன், இன்னொரு என்ஓ டூ நான் போடுறேன். அப்ப மைனஸ் ஐ தொகுதி பாருங்க, இங்க ஒன்று தான் இருந்துச்சு, இப்போ ரெண்டு வந்திருக்கு எக்ஸ்ட்ராவா. அப்போ மொத்தமா மூணு என்ஓ டூ தொகுதி வந்துக்கிறாங்க. அப்போ மூணு என்ஓ டூங்கிறதா மூணு மைனஸ் ஐ தொகுதி அதிகமா இருக்குது. மைனஸ் ஐ தொகுதி அதிகமாச்சுன்னா அமிலத்தன்மை அதிகமாகுமா கம்மியாகுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகேவா? மைனஸ் ஐ தொகுதி அதிகமாச்சுன்னா அமிலத்தன்மை பாருங்க அதிகரிக்கிறது. மைனஸ் ஐ தொகுதி அதிகமாக அதிகமாக அமிலத்தன்மை அதிகமாகும். அதுவே ஒரு அமிலத்துல பிளஸ் ஐ தொகுதி அதிகமாச்சுன்னா அமிலத்தன்மை குறைஞ்சிரும். இதுக்கு அப்படியே ஆப்போசிட் கான்செப்ட். ஓகேவா? மைனஸ் ஐ தொகுதி அதிகமாக அதிகமாக அமிலத்தன்மை அதிகரிக்கிறது, மைனஸ் பிளஸ் ஐ தொகுதி அதிகமாக அதிகமாக அமிலத்தன்மை குறைகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எக்ஸாம்பிளா பாருங்க, இதுல fluorine, chlorine, chlorine, N O two, cyanide, fluorine, chlorine, bromine, இங்க மூணு டைம் வந்துக்கிறாங்க, இங்க ஒரு டைம், இங்க ரெண்டு டைம் வந்துருக்காங்க. ஓகேவா? இவங்க எல்லாம் யாருன்னா மனசை குரூப் தான், மனசை தொகுதிகள் தான். அவங்க வரப்போ அவங்களோட அமிலத்தன்மை என்ன ஆகுனா அவங்களுக்கு அதிகமா இருக்கும். மைனஸ் ஐ தொகுதி அதிகரிக்கும் போது அமிலத்தன்மை அதிகரிக்கிறது. இந்த இடத்துல பாருங்க, இந்த காம்பவுண்ட்ல இவங்க எல்லாத்தையும் விட யாருக்கு அதிகம்? இவங்களுக்கு அதிகம். சரி, இவங்களுக்கு என்னங்க சார் நேம் அப்படின்னு சொல்லி பாருங்க. இங்க நம்ம ஃப்ளூரின் எடுத்துட்டு நான் ஹைட்ரஜன் போறேன்னு வச்சுக்கோங்களேன், சிஹெச் த்ரீ சிஓஹெச், இதுக்கு பேரு அசிட்டிக் அமிலம். கரெக்டா? அசிட்டிக் அமிலத்துல இருக்கிற மூணு ஹைட்ரஜனை ரீப்ளேஸ் பண்ணிட்டு மூணு ஹைட்ரஜனுக்கு பதிலாக நான் மூணு ஃப்ளூரின் ஆட்டமா போடுறேன். அப்ப சிஹெச் த்ரீயா இருந்தப்ப அவங்க அசிட்டிக் அமிலம், இப்ப ஹைட்ரஜனுக்கு பதிலா யார் வந்துக்கிறாங்க? ஃப்ளூரின் வந்துக்கிறாங்களா? அப்ப இதுக்கு பேரு ட்ரை ஃப்ளூரோ அமில் அசிட்டிக் அமிலம். மூணு ஃப்ளூரின் வந்துக்குதா, மூணுனா ட்ரை, இப்ப ட்ரை ஃப்ளூரோ அசிட்டிக் ஆசிட். அப்ப இவங்க ட்ரை குளோரோ அசிட்டிக் ஆசிட், இவங்க டைக்ளோரோ அசிட்டிக் ஆசிட், இவங்க நைட்ரோ அசிட்டிக் ஆசிட், இது சைனோ அசிட்டிக் ஆசிட். ஃப்ளூரோ ஒரே ஒரு ஃப்ளூரின் தான் இருக்குது, இது அசிட்டிக் ஆசிட் தான். சிஹெச் த்ரீ வந்திருக்கணும், ஒரு ஹைட்ரஜன் போயிட்டு ஒரு ஃப்ளூரின் வந்துக்கிறாங்க. ஓகேவா? அப்போ ஃப்ளூரோ அசிட்டிக் அமிலம், குளோரோ அசிட்டிக் அமிலம், புரோமோ அசிட்டிக் அமிலம், ஃபார்மிக் அமிலம். இது வரைக்கும் நம்ம பார்ப்போமே. இதுல யாருக்கு அதிகம் சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ளூரோ ட்ரை ஃப்ளூரோ அசிட்டிக் அமிலத்துக்கு அதிகம். யாரை விட? குளோரோ அசிட்டிக் ஆசிட்டை விட, அதாவது ட்ரை ட்ரை குளோரோ அசிட்டிக் அமிலத்தை விட ட்ரை ஃப்ளூரோ அசிட்டிக் அமிலத்துக்கு அமிலத்தன்மை அதிகம். அதுக்கப்புறம் பாருங்க, இங்க டைக்ளோரோ, இங்க மூணு குளோரின் இருக்குது, ரெண்டு குளோரின் தான் இருக்குது, டைக்ளோரோ அசிட்டிக் ஆசிட். அதுக்கப்புறமா என்ஓ டூ. அப்ப இந்த என்ஓ டூவை விட குளோரினுக்கும் ஃப்ளூரினுக்கும் அமிலத்தன்மை அதிகம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்துதான் யார் வராங்க? Cyanide, cyano acetic acid. N O டூக்கு அப்புறமா தான் சைனைடு வராங்க. அடுத்தது பாருங்க, அதுக்கப்புறம் யாருக்கு அப்படின்னா ஒரு ஃப்ளூரின் இருக்கக்கூடிய acetic acid, fluoro acetic acid, chloro acetic acid, bromo acetic acid. இவங்க எல்லாத்தையும் விட அமிலத்தன்மை யாரு கம்மி? ஃபார்மிக் அமிலத்துக்கு கம்மி. ஹெச்சிஓஹெச் யாரு? ஃபார்மிக் அமிலம். அவங்களுக்கு வந்து அமிலத்தன்மை கம்மி. இந்த ஆர்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல வந்து கொஸ்டின் கேட்கறாங்க. ஓகேவா? அந்த ஆர்டர் எங்க இருந்து வேணாலும் கேட்கலாம், இடையில இருந்து கேட்கலாம். ஏதோ ஒரு நாலு ஆசிட் ஆசிட் வந்து இடையில இருந்து எடுத்து கொடுத்துட்டு யாருக்கு அதிகம், one two one comma two comma three கொடுத்துருப்பாங்க, இல்லை ஏபிசிடின்னு கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா டேரக்டா கமா போட்டு கொடுத்துருப்பாங்க ப்ராக்கெட்டுக்குள்ளார. அதுல யாருக்கு அமிலம் அமிலத்தன்மை அதிகம், இன்க்ரீசிங் ஆர்டர் டிக்ரீசிங் ஆர்டர், அதாவது ஏறு வரிசையில் எழுதுக, அமிலத்தன்மையின் ஏறு வரிசை மற்றும் இறங்க வரிசையில் எழுதுகன்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா?
இது ரொம்ப முக்கியம். அடுத்தது இந்த வரிசையில பாருங்களேன், இது பென்சோயிக் அமிலம். இது வந்து அல்கைல் குரூப்ல அட்டாச் ஆகிக்கிற ஒரு பென்சோயிக் ஆசிட், இது அசிட்டிக் ஆசிட், இது புரோப்பனாயிக் ஆசிட். இதில் பாருங்க, அரோமேட்டிக்கை விட அலிபாட்டிக் அமிலத்தன்மை கம்மி, பென்சோயிக் ஆசிட் தான் அதிகம். அதுக்கப்புறமா அல்கைல் குரூப்ல அட்டாச் ஆகிக்கிற benzoic acid, phenyl group phenyl group attach ஆகிக்கிற அசிட்டிக் ஆசிட், அதுக்கப்புறமா அசிட்டிக் ஆசிட், அதுக்கப்புறம் புரோப்பனாயிக் ஆசிட். ஓகேவா? அதில் பென்சோயிக் ஆசிட்டுக்கு அமிலத்தன்மை அதிகம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே இந்த ரியாக்ஷன் எல்லாமே ஆக்சிஜன் ஹைட்ரஜன் பாண்ட் பிரேக் ஆகிற மாதிரி பார்த்துக்கிறோம். அடுத்ததாக பார்க்கறது பாருங்க, இந்த இடத்துல அந்த ஓஹெச் நான் அப்படியே எழுதிக்கிறேன். இந்த கார்பன் இந்த கார்பன் ஆசிட்ல இருக்கக்கூடிய கார்பன் இந்த ஓஹெச் இந்த பாண்ட் பிரேக் ஆகிற மாதிரி, ஓஹெச் பாண்ட் பிரேக் ஆகிற மாதிரி, கார்பன் ஓஹெச் பாண்ட் பிரேக் ஆகிற மாதிரியான வினைகள் நம்ம பார்க்குறோம். ஓகேவா? அதில் பாருங்க, ஒரு ஆசிட் நான் எடுத்துட்டேன், இது அசிட்டிக் அமிலம் C H three C O O H. இன்னொரு ஆசிட் நான் எடுத்துட்டேன்னா அதுவும் acetic acid C H three C O O H. இதை நான் என்ன பண்ணேன்னா B two O five phosphorus பென்டாக்சைடோட reaction பண்றோம், பிளஸ் ஹீட் பண்றோம். இந்த பாஸ்பரஸ் பென்டாக்சைடு என்ன பண்ணுவாங்கன்னா நீரை உறிஞ்சும் சேர்மங்கள், நீர் எடுத்துக்குவாங்க. அப்ப இந்த ரெண்டு ஆசிட்ல இருந்து ஒரு வாட்டர் மாலிகுல், இப்ப பாருங்க இந்த பாண்டு பிரேக் ஆகுது பாருங்க, கார்பன் ஓஹெச் இந்த பாண்டு பிரேக் ஆகுது. ஓகேவா? அப்ப இந்த இங்க இருந்து ஒரு ஓஹெச்சும் இங்க இருந்து ஒரு ஹைட்ரஜனும் வெளியில போறாங்க. அப்ப ஹெச் டூ ஓ வெளியில போயிடுமா, மைனஸ் ஹெச் டூ ஓ. இந்த நீரை வெளியேற்றுறது தான் இவங்களுடைய வேலையே. பி டூ ஓ ஃபைவ் நீர் நீக்கும் காரணி, நீர் நீக்கும் காரணி. அப்ப ஹெச் டூ வெளியில போயிடுச்சா, அப்ப இங்க ஒரு ஆக்சிஜன் கூட இந்த ரெண்டு யூனிட்டும் கம்பைன் ஆயிடும். C H three C O C H three C O C H three C H three C O C H three C O ரெண்டும் இந்த யூனிட் கூட கம்பைன் ஆயிடுவாங்க. ரெண்டு யூனிட்டும் இந்த ஆக்சிஜன் கூட கம்பைன் ஆயிடுவாங்க, ஒரு ஆக்சிஜன் கூட. இதுக்கு பேர் தான் அமில நீரிலி, நாம் ஏற்கனவே பார்த்தோம் லாஸ்ட் வீடியோவில். ஓகேவா? அமில இது வந்து அசிட்டிக் அமிலத்திலிருந்து கிடைச்சனால அசிட்டிக் அமில நீரிலின்னு சொல்றோம். ஓகேவா? அடுத்த ரியாக்ஷன் பாருங்க, இது ஒரு ஆசிட். ஓகேவா? அமிலம். இது வந்து ஆல்கஹால், இது ஒரு ஆல்கஹால். ஒரு அமிலத்தை கூட ஒரு ஆல்கஹாலை நம்ம வினைப்படுத்துறோம். நம்ம கேட்டலிஸ்டா ஆசிட் எடுத்துக்கிட்டோம், வினையூக்கியா அமிலத்தை எடுத்துக்கிட்டோம். அப்ப என்ன நடக்குது பாருங்க, ஒரு அமிலமும் ஒரு ஆல்கஹாலும் ரியாக்ஷன் ஆச்சுன்னா, வினைப்பட்டுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? எஸ்டர் கிடைச்சிடும். இதுக்கு பேர் தான் எஸ்டர். இந்த எஸ்டர் தான் பழம் மணம் இருக்கும், பழம் ஃப்ரூட்டோடைய ஸ்மெல் இருக்கும். இது ஒரு டெஸ்ட். கார்பாக்சிலிக் அமிலத்தை கண்டறிவதற்கான சோதனைகள்ல இந்த சோடியம் பைகார்பனேட் டெஸ்ட் ஒன்று, இந்த எஸ்டர் ஆகுதல் வினை ஒன்று. இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சலாம் கார்பாக்சிலிக் அமிலம் இருக்குது அப்படின்னு. ஏன்னா ஒரு ஆசிட் இருக்குது அப்படின்னா அது ஆசிட்டா நமக்கு தெரியாது. சப்போஸ் ஒரு ஆல்கஹால் நமக்கு தெரியும், தெரிஞ்சு ஒரு ஆல்கஹால் எடுத்து அதில் போட்டு பார்க்குறோம், போட்ட உடனே ஒரு பழ மணம் நமக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க யாரு? எஸ்டர் தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த எஸ்டர் ஃபார்ம் ஆகிக்குதுன்னா கண்டிப்பாக அவங்க யாராக இருந்திருக்கணும், நாம் போட்டக்கூடியது ஆல்கஹால், அப்போ நம்ம எடுத்துக்கிட்டது ஆசிட் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? அப்போ இங்கே என்ன நடந்திருக்கும்னா ஆசிட்ல இருக்கிற ஓஹெச் வெளியில போயிட்டு இந்த ஆல்கஹால் இருக்கிற ஹைட்ரஜன் கூட சேர்ந்து ஹெச் டூ வெளியில போயிட்டு அப்போ ஆர்சிஓ ஓஆர் அப்படிங்கிற எஸ்டர் கிடைச்சிருப்பாங்க.
அடுத்த ரியாக்ஷன் பாருங்க, ஆசிட் கூட பாஸ்பரஸ் உடைய ஹாலைடையும் சல்ஃபருடைய ஹாலைடையும் ரியாக்ஷன் பண்றோம். அப்போ நம்ம ஆசிட் கூட பாஸ்பரஸ் பென்டாக்ளோரைடு ரியாக்ஷன் பண்றோம், ஆசிட் கூட பாஸ்பரஸ் ட்ரைக்ளோரைடு ரியாக்ஷன் பண்றோம். ஓகேவா? இந்த பாஸ்பரஸ் பென்டாக்ளோரைடு ரியாக்ஷன் பண்றப்போ இந்த ஓஹெச், இந்த ஆசிட்ல இருக்கிற ஓஹெச் தானே பிரேக் ஆக போகுது அப்படி தானே பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ ஓஹெச் வெளியில போயிடும். இந்த ஓஹெச் வெளியில போயிட்டு ஒரு சிஎல் வந்து அந்த ஓஹெச்சை ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. ஓஹெச்சுக்கு பதிலாக ஏன்னா யார் வர போறாங்க, ஒரு சிஎல் வந்து ஓஹெச்சை பதிலீடு செய்யக்கூடிய குரூப் யாருன்னா சிஎல் தான். அப்போ ஓஹெச் வந்து வெளியில போயிட்டு ஒரு சிஎல் இங்க வரப்போகுது. அப்போ ஆர்சிஓ சிஎல். அப்போ ஒரு சிஎல் இங்க வந்துருச்சு. அப்போ இன்னும் நாலு சிஎல் இருக்கும். இங்கேருந்து யார் வெளியில போறாங்க, ஓஹெச் வெளியில போகுது. அப்போ பிஓசிஎல் த்ரீ வெளியில போயிடுவாங்க. இந்த ஹைட்ரஜனும் இன்னொரு சிஎலும் சேர்ந்து ஹெச்சிஎல் வெளியில போகுது. இங்கேருந்து வெளியில போறவங்க பாருங்க, ஓஹெச் வெளியில போக போறாங்க. அதுல இருக்கிற ஹைட்ரஜனும் இன்னொரு சிஎலும் சேர்ந்து ஹெச்சிஎல் வெளியில போயிடும். ஏற்கனவே ஒரு சிஎல் இங்க வந்துருச்சு, இன்னொரு சிஎல் இங்க வெளியில போயிடுச்சு. அப்போ மூணு சிஎல் தான் இருக்கும். பிளஸ் இந்த ஓ பிளஸ் இந்த பாஸ்பரஸ் பாஸ்பரஸ் ஆக்சி ட்ரைக்ளோரைடு வெளியில போயிடும். அப்போ நம்ம கிடைக்கிறது என்ன ப்ராடக்ட் சொல்லுங்க பார்க்கலாம், அசைல் குளோரைடு கிடைச்சிடும். ஏற்கனவே நம்ம அசைல் குளோரைடுல இருந்து ஆசிட் தயாரிச்சுக்கிறோம். அசைல் குளோரைடை நம்ம நீரார் பகுத்தனா நமக்கு ஆசிட் கிடைக்குதுன்னு சொல்லி பார்த்தோம் ப்ரிப்பரேஷன்ல. இப்போ ஆசிட் கூட நம்ம ஒரு பாஸ்பரஸ் ஆலைடை ரியாக்ஷன் பண்ணணும் அப்படின்னா பாஸ்பரஸ் உடைய குளோரைடை ரியாக்ஷன் பண்ணா நமக்கு அசைல் குளோரைடு கிடைக்குது. Plus phosphorus oxy trichloride plus H C L நமக்கு கிடைக்குது. அதுவே பாருங்க, நம்ம மூணு மோல், ஓகேவா, த்ரீ டைம்ஸ் அசிட்டிக் அமிலம் நம்ம எடுத்து, சரி த்ரீ டைம்ஸ் நம்ம ஆசிட் நம்ம எடுத்துக்கிறோம். அந்த ஆசிட் கூட பிசிஎல் த்ரீ ரியாக்ஷன் பண்றோம், பாஸ்பரஸ் ட்ரைக்ளோரைடு. அப்போ மூணு டைம் ஆல்கஹாலுக்கு தான். அப்போ அந்த மூணு ஓஹெச் இருக்குமா இங்க? அப்போ மூணு ஓஹெச் இந்த மூணு சிஎல் வந்து ரீப்ளேஸ் பண்ணிடும். அப்போ த்ரீ டைம் ஆர்சிஓ, இந்த சிஓ அப்படியே தான் இருக்குது பாருங்க, த்ரீ டைம் ஆர்சிஓ, இந்த மூணு ஓஹெச், மூணு ஓஹெச் வெளியில போயிட்டு மூணு சிஎல் இங்க வந்துடும். அதுக்கப்புறம் பாருங்க, வெளியில போறது யாரு, மூணு டைம் ஓஹெச் தானே. அப்போ மூணு ஓ இருக்கும், மூணு ஹைட்ரஜன் இருக்கும், கரெக்டா? பிளஸ் இந்த பாஸ்பரஸ், அப்ப ஹெச் த்ரீ போடாச்சு, பி இருக்கும், பாஸ்பரஸ் அப்படியே இருக்கும், இந்த ஓ த்ரீ, இப்போ பாஸ்பரிக் ஆசிட் வெளியில போயிடும். இங்கே H three B O three ஆறு பாஸ்பரிக் ஆசிட், இந்த பாஸ்பரிக் ஆசிட் வெளியில போயிடுவாங்க. அடுத்த ரியாக்ஷன் பாருங்க, ஆசிட் கூட நம்ம சல் சல்போனைல் குளோரைடு, எஸ்ஓசிஎல் யாரு, சல்போனைல் குளோரைடு ரியாக்ஷன் பண்றோம், வினைப்படுத்துறோம். அப்ப வினைப்படுத்துறப்ப இங்கேயும் பாருங்க, இந்த ஓஹெச்சுக்கு பதிலாக இங்கிருந்து ஒரு சிஎல் வந்து அட்டாச் ஆயிடும். அப்போ ஆர்சிஓசிஎல் கிடைச்சிடும். ஓஹெச்சை வினை பதிலீடு செய்யறவங்க சிஎல்ங்கிறது நம்ம தெரிஞ்சுட்டா போதும். அப்போ ஓஹெச் வெளியில படிச்சு ஒரு சிஎல் இங்க வந்துருச்சு. அப்போ ஒரு சிஎல் தான் இருக்கும். இங்கேருந்து வெளியில போகக்கூடிய ஹைட்ரஜனும் ஒரு சிஎலும் சேர்ந்து ஹெச்சிஎல் வெளியில போயிடும். அப்போ நமக்கு என்ன, அது இங்கேருந்து ஒரு ஆக்சிஜன் கிடைக்குது, இங்க ஒரு ஆக்சிஜன் இருக்குது. அப்போ எஸ்ஓ டூ கேஸ் வெளியில போயிடும். அப்போ ஒரு ஆசிட் கூட நம்ம சல்போனைல் குளோரைடு போட்டால் நமக்கு என்ன கேஸ் வெளியில போகுது, சல்ஃபர் டை ஆக்சைடு கேஸ் வந்து எவால்வ் ஆகுது, வெளியேறுறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கணும். அடுத்த ரியாக்ஷன் பாருங்க, அமிலத்தை நம்ம அமோனியா கூட ரியாக்ஷன் பண்றோம். என்ஹெச் த்ரீ அப்படிங்கிறது என்னது, அமோனியா. அப்போ நமக்கு என்ன ப்ராடக்ட் கிடைக்குதுன்னு சொல்லி பாருங்க. இந்த இடத்துல இந்த ஹைட்ரஜன் இந்த ஹைட்ரஜன் அயான் வெளியில போகும், சிஹெச் த்ரீ சிஓ மைனஸ் ஆகும். இவங்க நம்ம ஆசிட் நான் எப்படி எழுதலாம் பாருங்க, இந்த ரியாக்ஷன் நான் சொல்றேன் பாருங்க, C H three C O minus plus H plus நான் எழுதுறேன். ஓகேவா? இந்த அமோனியாக்கிறாங்க இல்லையா, இந்த அமோனியால இந்த நைட்ரஜன் மேல பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான் ரெண்டு இருக்கும். இந்த ரெண்டு எலக்ட்ரான் இந்த ஹைட்ரஜனுக்கு எலக்ட்ரானை கொடுக்குறாங்க.
ஓகேவா? அப்போ என்ன ஆகிடும், இந்த ஹைட்ரஜன் இந்த அமோனியா கூட போய் சேர்ந்துருச்சு, ஒரு பாண்ட் உருவாக்கிட்டாங்க. இப்போ இந்த நைட்ரஜன் பாசிட்டிவ் ஆகிடும். அப்போ என்ஹெச் ஃபோர் ப்ளஸ் ஆகிடும். இப்போ இது என்ஹெச் ஃபோர் ப்ளஸ் தானே, இவங்க மைனஸ் தானே, அப்போ இவங்க கூட சேரல தானே, அப்போ C H three C O O N H four plus கிடச்சிரும். C H three C O minus அப்படின்னும் என்ஹெச் ஃபோர் ப்ளஸ்ஸாகவும் ஃபார்ம் ஆகிடுவாங்க, பாசிட்டிவ் நெகட்டிவ் கம்பைன் ஆகிடுவாங்க. இது வந்து ஒரு அமிலத்தினுடைய கார்பாக்சிலிக் அமிலத்தினுடைய உப்பு, அம்மோனியம் உப்பு. இந்த அம்மோனியம் உப்பு நம்ம என்ன பண்ணுறோம்னா ஹீட் பண்ணுறோம். வெப்பப்படுத்துறப்போ இதுலேருந்து என்ன வெளியில் போகிறாங்கன்னா ஹெச் டூ வெளியில் போகுது. சப்போஸ் பாருங்களேன், என்ஹெச் ஃபோர் ஆகா நாலு ஹைட்ரஜனில் ரெண்டு ஹைட்ரஜன் வெளியில் போகிறாங்க, இங்கேருந்து ஒரு ஆக்சிஜன் வெளியில் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு ஆக்சிஜன் வெளியில் போயிடுச்சுன்னா என்ன இருக்கும், இந்த சிஹெச் த்ரீ சிஓ தான் இருக்கும். ஒரு ஆக்சிஜன் வெளியில் போயிடுச்சு. அப்போ என்ஹெச் ஃபோரில் என்ஹெச் டூ தான் இருக்கும். அப்போ C H three C O N H two அப்படிங்கிற அமைடு கிடைச்சிடும். அசிட்டமைடு நம்ம சொல்லுவோம், இதுக்கு பேர் அசிட்டமைடு. ஓகேவா? அடுத்தது இந்த அமிலம் ரிடக்ஷன் வினையில, ரிடக்ஷன் ரியாக்ஷன், அதாவது ஒடுக்க வினையில எப்படி இது வினைப்படுறாங்க, இந்த அமிலங்கள் ஒடுக்க வினைக்கு எப்படி உட்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்தது பார்க்க போறோம்.
டிஎன்பிஎஸ்சி டெட், டெட் நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.